சிவபெருமான் மதுரையில் நிகழ்த்திய அறுபத்து நான்கு திருவிளையாடல்களில் மிக உருக்கமான, அதே சமயம் சுவாரஸ்யமான கதை பிட்டுக்கு மண் சுமந்த திருவிளையாடல். இதோ அந்த இரண்டு நிமிட கதை. பிட்டுக்கு மண் சுமந்த சொக்கநாதன். மதுரை அரிமர்த்தன பாண்டியன் ஆட்சி செய்த காலம் அது. வைகை ஆற்றில் பெரும் வெள்ளம் ஏற்பட்டு கரைகள் உடைந்தன. நகருக்குள் நீர் புகாமல் தடுக்க வீட்டுக்கு ஒரு ஆள் வந்து கரையை அடைக்க வேண்டும் என்று மன்னர் ஆணையிட்டார். மதுரையில் வந்தி என்ற மூதாட்டி வாழ்ந்து வந்தாள். அவள் தீவிர சிவபக்தி கொண்டவள். பிட்டு புட்டு அவ்வித்து விற்று பிழைப்பு நடத்தி வந்தாள். அவளுக்கு உறவினர் என்று யாரும் இல்லை. அவளுடைய பங்கிற்குரிய கரையை அடைக்க அவளால் இயலவில்லை. சொக்கநாதா, நீயே எனக்கு துணை என்று அழுது வேண்டினாள். வேலையாளாக வந்த இறைவன் அவளது பக்திக்கு மெச்சி ஈசனே ஒரு கூலி ஆள் வேடத்தில் அவள் முன் வந்து நின்றார். பாட்டி, நான் உனக்காக மண் சுமக்கிறேன், எனக்கு கூலியாக என்ன தருவாய் என்று கேட்டான். அதற்கு வந்தி, மகனே, என்னிடம் கொடுக்க பணம் இல்லை, என்னிடம் இருக்கும் உதிர்ந்த பிட்டுகளை கூலியாக தருகிறேன் என்றாள். இறைவன் அதற்கு சம்மதித்து வந்தி கொடுத்த பிட்டை வயிறார உண்டுவிட்டு ஆற்றுக்குச் சென்றார். இறைவனின் திருவிளையாடலானால் அங்கே அவர் மண் சுமக்கவில்லை. மற்றவர்கள் வேலை செய்வதை பார்த்து கேலி செய்வதும், ஓடி பிடித்து விளையாடுவதும், மர நிழலில் உறங்குவதுமாக பொழுதை கழித்தார். வந்தியின் கரையில் மட்டும் ஒரு கூடை மண் கூட விழவில்லை. இதை கண்ட மன்னன் கோபம் அடைந்து அந்த வேலையாளை அழைத்து, ஏன் வேலை செய்யவில்லை என்று கேட்டு தனது பிரம்பால் அவர் முதுகில் ஒரு அடி கொடுத்தான். உலகமே உணர்ந்த அடி. அடுத்த நிமிடம் ஒரு அதிசயம் நிகழ்ந்தது. மன்னன் அடித்த அந்த அடி மன்னன் முதுகிலும், அங்கு நின்றிருந்த மக்கள் முதுகிலும், ஏன் உலகில் உள்ள அனைத்து உயிர்களின் முதுகிலும் விழுந்தது. மன்னன் அதிர்ச்சியில் உறைந்தான். அப்போது அந்த வேலையாள் ஒரு கூடை மண்ணை எடுத்து உடைந்த கரையில் கொட்ட, அதுவரை யாராலும் அடைக்க முடியாத அந்த பகுதி முழுமையாக தூர்வாரப்பட்டு சரியானது. பின் அந்த மாய வீரர் மறைந்து வானில் ரிஷப வாகனத்தில் சிவபெருமான் காட்சி தந்தார். நீதி இறைவன் அன்பிற்கு மட்டுமே கட்டுப்படுவார். உண்மையான பக்தியுடன் சமர்ப்பிக்கப்படும் சாதாரண பொருளும் உதிர்ந்த பிட்டு அவருக்கு பேரானந்தத்தை தரும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்ததா? ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம்.